அனைவருக்கும் வணக்கம். குமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த கொத்தனாருக்கு மனைவி மற்றும் பதினேழு வயதில் ஒரு மகளும் பதிமூணு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். மகள் பிளஸ் டூ படித்து வருகிறார். இதனால் மகள் மகனை கொத்தனார் தான் கவனித்து வந்துள்ளார். கடந்த வாரம் அந்த பகுதியில் நடந்த அடிதடி பிரச்சனையில் கொத்தனார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் ஜாமீன் கிடைக்காததால் அவர் தலைமறைவானார். உறவினரிடமும் அக்கம் பக்கத்தில் உள்ளவரிடமும் தனது மகள் மகனை பார்த்து கொள்ளும்படியும் கூறியிருந்தார். இதற்கிடையே கணவர் தனது குழந்தைகளை தனியாக விட்டுவிட்டு தலைமறைவான விவகாரம் கொத்தனாரின் மனைவிக்கு தெரிய வந்தது. அவர் தனது மகள் மகனை தொடர்பு கொண்டு பேசி வந்துள்ளார். பதினேழு வயதான மாணவி அந்த பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயது நிரம்பிய வாலிபரை காதலித்து வந்துள்ளார். இந்த விவரம் ஏற்கனவே மாணவியின் தாயாருக்கு தெரியும் என்பதால் அந்த வாலிபரை தொடர்பு கொண்டு தனது மகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்படியும் கூறியுள்ளார். இதையடுத்து கடந்த ஒரு வாரமாக அந்த வாலிபர் கொத்தனார் வீட்டுக்கு வந்து மாணவிக்கு, அதாவது தனது காதலிக்கு உணவு கொடுத்தும் வந்துள்ளார். வாலிபர் வந்ததும் கதவை பூட்டிக் கொண்டு இருவரும் நீண்ட நேரம் தனிமையில் இருந்து வந்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலையும் வழக்கம் போல வாலிபர் உணவு பார்சலுடன் வர அவரை வரவேற்று உள்ளே அழைத்து சென்ற அந்த மாணவி கதவையும் பூட்டிக் கொண்டுள்ளார். இதை கவனித்த அக்கம்பக்கத்தினர் கொத்தனாருக்கு போனில் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனை கேட்டதுமே அவர் அதிர்ச்சியமடைந்தார். இதற்கிடையே அடிதடி வழக்கில் கொத்தனாருக்கு நேற்று முன்தினம் மாலையில் ஜாமீனும் கிடைத்தது. இதனால் அவர் அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து கதவை தட்டினார். அப்போது வாலிபருடன் மகளும் வெளியே வந்தார். இதை பார்த்ததும் ஆத்திரமடைந்து மகளை கண்டித்து தாக்கினார். அந்த வாலிபையும் அவர் கண்டித்தார். அப்போது தந்தையுடன் மகள் கடுமையாக தகராறிலும் ஈடுபட்டார். பின்னர் மகளையும் வாலிபரையும் குளச்சல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்றார். போலீஸ் நிலையத்துக்கு செல்லும் வழியில் தந்தையிடம் தகராறு செய்த மகளோ, உன்மீதே நான் பாலியல் புகார் அளிப்பேன், போக்சோ வழக்கு கொடுக்கிறேன், நீதான் என்னிடம் தவறாக நடக்க முயற்சித்தாய் என காவல் நிலையத்தில் கூறுவேன் என்றும் கூறினார். இதை கேட்டதுமே தந்தையான கொத்தனார் உடைந்து போனார். காவல் நிலையம் வரை சென்றவர் புகார் எதுவும் வேண்டாம் என கூறிவிட்டு காவல் நிலையத்திலிருந்து அழுதபடியே சென்று விட்டார். சிறுமியை தனியாக விட முடியாது என்பதால் அவரது தாயாரை போலீசார் தொடர்பு கொண்டனர். காவல் நிலையத்துக்கு வந்த அவர், நான் தான் எனது மகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க கூறினேன், அவர்கள் தவறாக ப அவர்கள் தவறாக பழகவில்லை, எனக்கு எல்லாமே தெரியும் என கூறி தனது மகளையும் அழைத்து சென்று விட்டார். தற்போது இந்த விவகாரத்தில் காவல்துறையும் எதுவுமே செய்ய முடியவில்லை. புகார் எதுவும் இல்லாததால் மாணவியுடன் தனிமையில் இருந்தவரை போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்து விட்டனர். இந்த சம்பவமானது குமரியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.